பிக் பாஸ் நிகழ்ச்சியுடைய ஏழாவது சீசன் ரொம்பவே விறுவிறுப்பாக போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ரெண்டாவது நாள் அப்படிங்கிறதுனால டாஸ்க்கை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிக் பாஸில் பிக் பாஸ் வீடு, ஸ்மால் பாஸ் வீடு அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஸ்மால் பாஸில் ஆறு போட்டியாளர்கள் வந்து இருக்காங்க. இந்த நிலையில் இந்த மொத்த குடும்பத்துக்குமே சமையல் செய்கிறது ஸ்மால் பாஸில் இருக்கக்கூடிய போட்டியாளர்கள் தான். இப்போ பிக் பாஸ் வீட்டை யார் தொடச்சி சுத்தம் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக ஒரு முதல் டாஸ்க்கை வந்து வச்சுருக்காங்க. இந்த டாஸ்கோட பேர் தோற்றவன் துடைக்கணும் அப்படிங்கிறது தான். இதில் பிக் பாஸ்ல இருந்து ஜோவிகா, பிரதீப் ஒரு டீமும், ஸ்மால் பாஸ் வீட்டில இருந்து நிக்சன், அனன்யா ஒரு டீமுமா கலந்துக்கிட்டாங்க. கார்டன் ஏரியால ஒரு பெரிய பிளாஸ்மா டிவி வந்து வச்சிருந்தாங்க. பிக் பாஸ் வீட்டையே பஸ்ஸில் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பஸ்ஸில் போர்டு வந்து அந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்துச்சு. இந்த பிளாஸ்மா டிவியில் பிக் பாஸ் வீட்டோட பிரிண்ட் வந்து சில நொடிகள் வந்து காட்டினாங்க. இந்த ரெண்டு டீமும் கொடுக்கப்பட்ட நேரத்தில் யாரும் முதல்ல அந்த பஸ்ஸில்ஸ் வந்து சேர்க்குறாங்களோ அவங்க தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த போட்டியில் ஆரம்பம் முதலே பிரதீப் மற்றும் ஜோவிகா சூப்பராக விளையாடி இருந்தாங்க. இருந்தாலும் கொடுக்கப்பட்ட அந்த நேரத்தில் ரெண்டு டீமாலையுமே அந்த பசில்ஸை முழுசாக முடிக்கவே முடியல. இந்த போட்டிக்கு நடுவராக இருந்த விஜய் வர்மா வந்து ரெண்டு டீமும் சேர்த்த பசில்ஸை கவுண்ட் பண்ணி பிரதீப் ஜோவிகா வந்து அஞ்சு பசில்ஸ் வந்து சேர்த்துருந்தாங்க. நிக்சன் அனன்யா வந்து நாலு பசில்ஸ் வந்து சேர்த்துருந்தாங்க. இதனால் பிக் பாஸ் டீம் வந்து வெற்றி பெற்றதாக அறிவிச்சிருந்தாரு. இந்த போட்டியில் தோற்ற அந்த ஸ்மால் பாஸ் போட்டியாளர்கள் பிக் பாஸ் வீட்டை தொடச்சி சுத்தம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து பாத்ரூமை வந்து யார் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக அடுத்த டாஸ்க் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது.